அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினம் வருதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து திங்கட்கிழமையில் வர்றதுனால சோமவாத அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அப்படிங்கிறது சர்வ அமாவாசையாகவும் அனுசரிக்கப்படுது. மாதம் மாதம் அமாவாசை வருவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம், தனி சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசைக்கு நாம் வந்து நம்மளுடைய வழிபாட்டை, முன்னோர்களுக்கான வழிபாட்டையோ அப்படி இல்லைன்னா இறைவனுக்கான வழிபாட்டையோ மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அதற்குரிய பலன்கள் நமக்கு ஒவ்வொரு மாதமும் வேறுபட்டு நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது செப்டம்பர் இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது வந்து மிக மிக சிறப்புக்குரிய ஒரு நாளாக அமைகிறது. அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய சோமவாத அமாவாசை சர்வ அமாவாசையாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் நாம் வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விரதமோ வழிபாடோ பரிகாரமோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆயிரம் மடங்கு பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு மணி நேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சிறு தவறு கூட நமக்கு மிகப்பெரிய விளைவுகளையும் ஆபத்தையும் அது கொண்டு வந்து விட்டுடும். இந்த நேரத்தில், அதாவது அமாவாசை திதி அன்று நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற தவறுக்கும் கூட நமக்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது மிகப்பெரிய ஆபத்தாகவும் நமக்கு வந்து கிடைக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நாம் எந்தவித தவறும் இல்லாமல் எந்தவித ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட நாம் மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசை தினத்தை எப்படி முறையாக கடைபிடிக்க வேண்டியது, எப்படி கடைபிடிக்கணும், என்ன பண்ணணும், இந்த இரண்டு மணி நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விரத வழிபாட்டு முறைகள், பரிகாரங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த இரண்டு மணி நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சிறு தவறால் ஏற்படக்கூடிய விளைவுகள், ஆபத்துக்கள் என்னென்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் என்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமையும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேர்களே, இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசைகளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசிகளை பெறறதுனால துன்பங்கள் மற்றும் பாவங்கள்ல இருந்து நம்மால் விடுபட முடியும். முன்னோர்களினுடைய ஆசிகள் நமக்கு இருந்தால் மட்டுமே நம்முடைய குல தெய்வ மற்றும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசைகள்ல விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சில குறிப்பிட்ட அமாவாசைகள்ல விரதம் இருப்பது மிகவும் அவசியம். செப்டம்பர் மாத துவக்கத்திலேயே அமாவாசை இந்த ஆண்டு வருது. அதுவும் திங்கட்கிழமையில வருவது மிகவும் விசேஷமானது. ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம். வழக்கமா தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே அமாவாசை அன்று பார்த்தீங்க அப்படின்னா திதி கொடுப்பாங்க. ஆனா ஆவணி மாதத்துல வரக்கூடிய சோமவதி அமாவாசை அன்று தாய் வழி உறவுகளுக்கும் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபடுவதற்கான மிக முக்கியமான நாள். தற்போது தட்சாயன புண்ணிய காலம் நடந்து வந்துட்டுருக்கு. மகாலய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுது. இந்த அமாவாசையில நாம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றில் இருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவதற்கும் இந்த நாள் மிகவும் ஒரு ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாத அமாவாசை செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை வர்றதுனால இதை சோமவாதி அமாவாசை அப்படின்னு குறிப்பிடுறோம். பொதுவாக அமாவாசை திதியானது ஞாயிறு, திங்கள் போன்ற நாட்கள்ல வருவது அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். இது பாவங்கள்ல இருந்து விடுபடுவதற்கும் தெய்வீக சக்தியுடன் நாம தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியையும் அமைதியையும் பெற விரும்புகிறவங்க சோமவாதி அமாவாசைகளில் விரதம் இருந்து நாம வழிபடலாம். இந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி அன்று காலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்குத்தான் அமாவாசை திதி துவங்குது. செப்டம்பர் மூணாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. செப்டம்பர் இரண்டாம் தேதி சூரிய உதய நேரம் ஆறு நான்கு மணி அப்படிங்கிறதுனால பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா அந்த சமயத்துல சதுர்தசி திதி தான் இருக்கு. சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்குல எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சாஸ்திர விதிகள் சொல்லுது.
அந்த வகையில் செப்டம்பர் மூணாம் தேதி தான் சூரிய உதய நேரத்தில் அமாவாசை திதி இருக்கு. இருந்தாலும் அன்று காலை எட்டு மணியுடன் அமாவாசை திதி முடிவடைந்து விடுது. இதனால் செப்டம்பர் இரண்டு மற்றும் செப்டம்பர் மூன்று ஆகிய இரண்டு தேதிகளில் எந்த நாளை அமாவாசை திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த நாளில் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் அனைவரிடமும் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நியதி. அதன் அடிப்படையில் பார்த்தா செப்டம்பர் இரண்டாம் தேதியே அமாவாசையாக எடுத்துக்கொண்டு நாம் விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒருவேளை செப்டம்பர் மூணாம் தேதியே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்தோம் அப்படின்னா காலை எட்டு மணிக்குள்ள முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், படையல் ஆகியவற்றை செய்து படைப்பது அப்படிங்கிறது சாத்தியம் ஆகாத ஒன்று. அதனால் அமாவாசை திதி முடிந்த பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் கூடாது. இப்படி நாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு தேவையில்லாத விளைவுகள், ஆபத்துக்கள் உருவாகலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். பித்ரு தோஷம், பித்ரு சாபமும் நமக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி செப்டம்பர் மாதம், அதனால தான் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கணும். அன்று திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலமும், காலை பத்து முப்பதுல இருந்து பகல் பன்னிரெண்டு வரைக்கும் யமகண்டமும் இருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் அப்படின்னு வரும் பொழுது, மாலை நேரத்தில் பார்க்கும் பொழுது சரியாக ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு மேலே நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். காலையிலிருந்து மதியத்திற்குள்ளாக, அதாவது நான்கு மணிக்கு உள்ளாக நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குறவங்க, திதி கொடுக்குறவங்க, இது இந்த மாதிரி இப்போ முன்னோர்களை வந்து தான தர்மங்களை மேற்கொள்கிறவங்க காலையிலே முடிச்சிடணும். காலையில் காலையிலேருந்து முடித்து விட்டு மதியத்திற்குள்ளாக முடித்து விட வேண்டும். அதே மாதிரி வந்து நாம் படையல் முன்னோர்களுக்கு படையலிடுறோம் அப்படின்னும் போது நாம் நான்கு மணிக்குள்ளாக யமகண்டம் ராகு காலங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய நேரங்களை சரிபார்த்து நாம் படையலிட்டு காகத்திற்கு வைத்து நான்கு மணிக்குள்ளாக நீங்கள் உங்களுடைய விரதத்தையும் முறித்து கொள்ளலாம். அதே மாதிரி இறை வழிபாட்டை மேற்கொள்பவர்கள் மாலை நேரத்தில் ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு மேலே நீங்கள் உங்களுடைய இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நாளில் நாம் இந்த நேரத்தில் நாம் இறை வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. அதிலும் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய கிழமையில் திங்கட்கிழமை வர்றதுனால சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்கிறதும், சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறத பா பார்க்கறது, இல்லைன்னா நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வதை பார்ப்பது, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது போன்றவற்றை நாம் இந்த நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா பல வகைகளில் நமக்கு நன்மைகள் உருவாகும். நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசையும் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசை பரிபூரணமாக கிடைத்தால் மட்டுமே நம்மளால் இறைவனுடைய ஆசையையும் அவருடைய கருணையையும் நம்மளால் பெற முடியும். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டாலும் கூட மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அதனால் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதியை அமாவாசை திதியாக எடுத்துக்கொண்டு ராகு காலம் யமகண்டம் நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களை பயன்படுத்தி உங்களுடைய பித்ருக்களுக்கான வழிபாட்டு முறைகளையும் மாலை நேரத்தில் இறை வழிபாட்டிற்கான வழிபாடுகளையும் மேற்கொண்டு நீங்கள் பலன் பெறலாம்.